கொண்டு வர சொல்லு, அதை வீதி உலா சுத்த சொல்லு. அப்ப அந்த கடவுளை பார்த்து கும்பிடும்போது நல்ல பௌர்ணமி தான் நம்முடைய திருவிழாக்களாக இருக்கும். நீங்க பார்ப்பீங்க, எல்லா கோவில் திருவிழாக்களும் பௌர்ணமியில தான் வைப்பாங்க. சித்திரை திருவிழா, பங்குனி உத்திரம், தைப்பூசம் எல்லாத்தையும் பாருங்களேன், இந்த பௌர்ணமி ஒட்டி தான் வரும். அப்ப அந்த நிலவனுடைய ஒளிகள் நம் மீது படுகிற போது, அந்த நிலா வெளிச்சம், பூர்ண சந்திரனுடைய வெளிச்சம் நம்ம மேல படுகிற போது, நம்ம உடம்புல இருக்கக்கூடிய சந்திரனால் இருக்கக்கூடிய கெடுபலன்கள் பூர்த்தியாகி நம்ம உடம்பும் மனசும் சரியாகுங்கிறது தான். இறைவனை கும்பிட்ட மாதிரி இருக்கு, நம்ம பிரச்சனையிலிருந்து நம்ம விடுபட்ட மாதிரி இருக்கு. இப்படிப்பட்ட ஒரு அமைப்புகளை கூட நமக்கு சொல்லியிருக்கிறார்கள் என்று சொன்னால் அதை நாம் மறுக்க முடியுமா? உண்மையிலேயே மறுக்க முடியாது. ஆக இந்த திருவிழாக்கள், நம்ம இறைவனை கும்பிடக்கூடிய விஷயங்கள் எல்லாமே தெய்வத்தை வெளியே கொண்டு வந்து வீதி உலா கொண்டு வரும்போது, நம்ம உட்கார்ந்து கும்பிடும்போது, கடவுளை பார்க்குற போது மனசு நிறையுது. நம்ம மனசு நிறைகிற போது, அந்த பூர்ண சந்திரனுடைய ஒளிப்படுகிற போது நம்ம உடம்பெல்லாம் சிலுக்குது, மனசும் உடம்பும் ஒருநிலைப்படுது. திரும்ப நம்ம போய் நம்முடைய வேலைகளை பார்க்கிற போது ஒரு நிலைக்கு நம்ம மனசு திரும்பிடுது. இப்படித்தான் நம்முடைய வாழ்க்கையும் வாழ்வாதாரங்களும் அப்போதும் சரி இப்போதும் சரி போய்கொண்டிருந்தது. இப்போ நான் அதை தான் சொல்றேன், எப்போதுமே நம்ம வாழ்க்கையில சீரும் சிறப்புமா பேரும் புகழுமா கடைசி வரை மனைவி மக்களோடு சந்தோஷமா வாழணும் அப்படின்னாலே நிச்சயமா நம்ம கடைபிடிக்க வேண்டிய விஷயம் பாசம் என்ற ஒரு விஷயத்தை, அன்பு என்ற விஷயத்தை கண்டிப்பாக நம்ம பிள்ளைகளுக்கு சொல்லிக் கொடுக்கணும். அதன் மூலமாக தான் அவர்களுக்கு அந்த பாசம்னா என்ன, அன்புனா என்னன்னு தெரியணும். இந்த சமூக கட்டமைப்புல நம்ம எப்படி வாழ்ந்தாலும் கூட நமக்காக வாழ்ந்த அம்மா அப்பா, நமக்காக வாழ்ந்த அண்ணன் தம்பி, நம்ம குடும்பத்துடைய கட்டமைப்புல சரியா அமைச்சுக்கணும். இதுவெல்லாம் தான் நம்ம வாழ்க்கையில ஒரு நல்ல நிலையை ஏற்படுத்தி கொடுக்கும். பொதுவா நிறைய நேரங்களில் நான் சொல்லுவேன், குழந்தைகள் வந்து நம்ம அப்பா அம்மாவுடைய பேச்சை கவனிக்கும். அடிக்கடி ஒரு வீட்டில் அப்பா அம்மா சண்டை போட்டுக்கிறாங்கன்னா அந்த குழந்தையுடைய மனசு பாதிக்கும். ஒரு ஓரமாக போய் நிற்பாங்க, ஒன்றும் சொல்ல முடியாது, அப்பாட்டே சொல்ல முடியாது, அம்மாட்டே சொல்ல முடியாது, சொல்கிற வயசு இல்லை அது. அந்த சின்ன வயசுல அந்த குழந்தைகளுக்கு ஏதாவது தப்பு பண்ணிட்டா அப்பா அம்மா அடிச்சு போட்டுருவாங்கிற பயம்தான் இருக்கும். இப்போ இன்னைக்கு நிலைமைக்கு எல்லாரும் நிறைய குழந்தைகள் வந்து அப்பாவோட நல்லா பழகுறாங்க, பேசுறாங்க. அந்த நிலைமைக்கு நிறைய அப்பாக்கள் வந்துட்டாங்க, அம்மாக்கள் வந்துட்டாங்க. நான் இதுல ஒரு விஷயம் என்ன சொல்வேன்னா, வீட்டில் முடிஞ்ச அளவுக்கு நம்ம அப்பா அம்மா சண்டை இல்லாமல் இருந்தாலே குழந்தைகள் மகிழ்ச்சியா இருப்பாங்க. அதை முடிஞ்ச அளவுக்கு குறைக்கிறதுக்கான வழியை பார்க்கணும்.
தவிர்க்க முடியாமல் சண்டை வந்துடுது, ஏதோ ஒரு விஷயத்துக்காக பிரச்சனை வந்துடுது. எல்லாத்துக்கும் காரணம் நம்ம திருமணம் பண்ண இடம் 7ஆம் இடம் 8ஆம் இடம் பாதிக்கப்பட்டிருக்கோம், 2ஆம் இடம் பாதிக்கப்பட்டிருக்கோம். அதற்கான வழிபாடுகள் என்ன, அதுக்கான முறைகள் என்ன என்பதை ஜாதகத்தை பார்த்து நம்ம தெரிஞ்சுக்கிட்டு அதை சரி பண்ணிக்கணும். குழந்தைகளுடைய வாழ்வாதாரம், வாழ்க்கை எப்படி இருக்கும் அப்படிங்கிறத நம்ம வருஷத்துக்கு ஒரு தடவையாவது ஜாதகத்தை பார்க்கணும். பார்த்து அதுக்கு என்ன செய்யணுங்கிறத பார்த்துக்கணும். நம்ம இந்த தெய்வ வழிபாடுகளை நம்ம பூர்வீகத்தில் நம்மளுடைய பரம்பரையாக நம்ம கும்பிட்ட தாத்தா அப்பா அம்மா கும்பிட்டாங்க இல்லையா, அந்த இடத்துல போய் வழிபாடு பண்ணுற விஷயத்தை தவறாமல் பண்ணணும். இதுவெல்லாம் நம்ம வாழ்க்கையில் நிறைய மாற்றங்களை கொண்டு வரும். நம்ம குடும்ப வாழ்க்கையில் மகிழ்ச்சியை கொண்டு வரும். குழந்தைகள் மனசில் நல்ல எண்ணங்களை கொண்டு வரும். எந்த பாதிப்புகள் இருந்தாலும் அந்த பாதிப்புகள் நம்மளை பாதிக்காத அளவுக்கு நம்ம வீட்டை சுத்தமாக வச்சுக்கிறது. நம்ம வீட்டில் எப்பவுமே நல்ல பாடல்களை, பக்தி பாடல்களை கேட்கக்கூடிய நல்ல ரசனையான பாடல்களை போட்டு கேட்கறது. வீடு முழுவதும் சுத்தமாக வச்சுக்கிறது, வீட்டை சுற்றி சுத்தமாக வச்சுக்கிறது. அழுக்கான ஆடைகளை துவைச்சு போடணும். எப்போதுமே அழுக்கான ஆடைகளை திரும்ப திரும்ப உடுத்துவதை தவிர்க்கணும். வாசனையான பொருள்கள் நம்ம வீட்லேயும் சரி நம்ம அலுவலகத்திலையும் சரி வர்ற மாதிரி வச்சுக்கிட்டோம் அப்படின்னா கண்டிப்பாக நம்மை சுற்றி ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி பயணிக்கும். அந்த பாசிட்டிவ் எனர்ஜி பயணிக்க பயணிக்க நம்ம வாழ்க்கை, வாழ்வாதாரம், பொருளாதாரம் மிகப்பெரிய உச்சத்துக்கு போகும். நம்ம குடும்பமும் குழந்தைகளும் சந்தோஷமாக இருப்பாங்க. எல்லா வகைக்கும் நாம் பிறந்த ஜாதகங்களும் அதற்கு ஒரு வழிவகுத்து கொடுக்கும். அதே நேரத்தில் எந்த ராசி லக்கணமாக இருந்தாலும் பிள்ளைகளுக்கு அன்பை சொல்லிக் கொடுங்கள். நாம் எவ்வளோ கஷ்டப்படுறோங்கிறத சொல்லிக் கொடுங்க. ஒரு பணம் சம்பாதிப்பதற்காக அப்பா அம்மா எவ்வளோ கஷ்டப்படுறோம்னு சொல்லிக் கொடுங்க. இந்த உலகத்தில் எது நல்லது.